கடகராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு பல வெற்றிகளை தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் சற்று நிதானத்தோடு செயல்படணும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் நீச்சமாக இருக்கார் 2ஆம் தேதி, நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும். அதன் பிறகு நீச்ச பங்கம் அடைகிறார். இந்த ரெண்டு அமைப்புமே உங்களுடைய வார்த்தைகளால் சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகளால் பாதிப்புகள் ஏற்படும். எப்போ அப்படின்னு நவம்பர் 27ஆம் தேதி மதியம் 2:07 முதல் நவம்பர் 29 இரவு 8:33 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானமான கும்பராசியில் ராகுவோடு இணைகிறாரு. வேறு கிரகங்களின் தொடர்பு இருக்காது. ஏன்னா குரு அந்த இடத்துக்கு பார்வையை கொடுக்கல. அதனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. எந்த மாதிரி இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் இதில் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 2ஆம் தேதி காலை 11:15 மணி வரைக்கும் முதல்ல ஒரு சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் மாதம் கடைசியில் 27 முதல் 29 சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த ரெண்டு சந்திராஷ்டமத்திலையும் கவனமாக பேசணும். என்னதான் சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டு ராகுவோட சேர்ந்தாலும் உங்களுக்கு கெடுபலனை ஏற்படுத்துறதுக்கு ராகு தயங்க மாட்டார். கவனமாக இருக்கணும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். நவம்பர் 28 வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் 16 அன்னைக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 16ஆம் தேதி ராத்திரி 1 மணிக்கு மேலே. ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு, நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் பௌர்ணமி, அதாவது நவம்பர் 5 பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் 19, கார்த்திகை 24 வாஸ்து நாள், நாகபஞ்சமி கார்த்திகை நவம்பர் 25, நவம்பர் 24 வாஸ்து நாள், நவம்பர் 25 நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். கடகராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு பல வெற்றிகளை தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் சற்று நிதானத்தோடு செயல்படணும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் நீச்சமாக இருக்கார் 2ஆம் தேதி, நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும். அதன் பிறகு நீச்ச பங்கம் அடைகிறார். இந்த ரெண்டு அமைப்புமே உங்களுடைய வார்த்தைகளால் சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்தாலும் தப்பான வார்த்தை பேசுவீங்க. நீச்ச பங்கமானாலும் உங்களுடைய வார்த்தைகள் அடுத்தவர்களை சங்கடப்படுத்தும். அதாவது பழமொழி சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லும்னு. நீங்கள் எது பேசினாலும், நல்ல வார்த்தையே பேசினாலும் அது அடுத்தவங்களை சங்கடப்படுத்தும். அதுதான் சொன்னேன். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு வெல்லக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலுமே அது அடுத்தவர்களை கொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறனால கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகளால் பாதிப்புகள் ஏற்படும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 27ஆம் தேதி மதியம் 2 மணி 7 நிமிடம் முதல் நவம்பர் 29 இரவு 8 மணி 33 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானமான கும்பராசியில் ராகுவோடு இணைகிறாரு. வேறு கிரகங்களின் தொடர்பு இருக்காது. ஏன்னா குரு அந்த இடத்துக்கு பார்வையை கொடுக்கல. அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. எந்த மாதிரி எதிரிகளை? கடல் கடந்த வேற்று மத எதிரிகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதத்தில் கடகராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷ சூழ்நிலை இருக்காது. எதுக்கெடுத்தாலும் வியாதி, வெக்க, இது சங்கடம், சண்டை, மனஸ்தாபம் இப்படி தான். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் November 16 வரை நீச்சமாக இருந்தாலும், நீச்ச பங்கமாக சுக்கிரனோடு சேர்ந்திருந்தாலும் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகள் விஷயத்தில் நீங்கள் பதட்டப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் பிடிவாத வார்த்தைகள் மூலமாக சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு 3 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாதம் ஏற்பட போகிறது. இது உங்களுக்கு வளர்ச்சியை தரும், புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும், புதிய கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பீங்க ஃபாரினுக்கு, ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு. அவங்க திடீர்னு செப்டம்பர் ஃபாலில் கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஜனவரிக்கு வாங்க அப்படிம்பாங்க. அது நீங்கள் நவம்பர்லேயே எல்லாத்தையும் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண தான். பணமே கையில் இல்லையே, என்ன பண்ணுறது? அடித்து உருட்டி ஏதாவது கடனை வாங்கி போட்டு சமாளிச்சிருவோம். கடன் உதவிகள் கிடைப்பதற்கு நல்ல நண்பர்கள் தேவை. அந்த நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய மாதமாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக உங்களுடைய படிப்பு ஆசை நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த கடகராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடிச்சவங்களை கைப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கக்கிட்ட ப்ரப்போசல்ஸை லவ் ப்ரப்போஸ் பண்ணி அவங்க கையை பாணி கிரகணம் செய்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு தசமஸ்தானத்துக்கு சூரியன் சுக்கிரனின் பார்வை இருக்கிறதுனால விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அரசாங்க ரீதியாக எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் குரு பார்வையில் இருக்கார். அதனால் கெடுதல் கிடையாது. ஆனால் அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சல் உங்களுடைய வேலை நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை நிமித்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க இல்லை மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இளைய சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படுறதுனால இந்த மாதம் 2ஆம் தேதியிலேருந்து இளைய சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் ஸ்லோவாக தான் சரியாகும். ஆனால் அவசரப்படாதீங்க. ஆனால் கண்டிப்பாக சரியாயிடும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். நிலத்து சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். நீங்கள் நிலத்தில் விவசாயம் பண்ணியிருந்த அறுவடைக்காக காத்துட்டு இருந்தாலும் சரி செலவு, நிலத்தில் வீடு கட்டுறதா இருந்தாலும் செலவு, நிலத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் செலவு. ஸோ நிலம் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது அவங்க இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கிறவங்க அவங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு 4 விதமான லாபம். அரசாங்க வகையில் லாபம், ஜிஎஸ்டி வகையில் லாபம், கஸ்டமர்ஸ் வகையில் லாபம், வெண்டார்ஸ் வகையில் லாபம், இப்படி 4 வகையான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய ஷோரூம் திறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த கடக ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்களுக்கு சொன்னது போல வயது முதிர்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்தில் மற்றபடி எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு அஜீரண கோளாறு அதிகமாக ஏற்படுறதுக்கு உப்புசம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசாங்க ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாலும் உங்களுடைய வார்த்தைகளின் தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக உங்களுடைய பதவிக்கு ஒரு சங்கடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் இதில் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 2ஆம் தேதி காலை 11:15 மணி வரைக்கும் முதல்ல ஒரு சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் மாதம் கடைசியில் 27 முதல் 29 சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த 2 சந்திராஷ்டமத்திலையும் கவனமாக பேசணும். என்னதான் சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டு ராகுவோட சேர்ந்தாலும் உங்களுக்கு கெடுபலனை ஏற்படுத்துறதுக்கு ராகு தயங்க மாட்டார். கவனமாக இருக்கணும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் அப்படின்னா திருச்செந்தூர் செந்திலாண்டவரை வழிபட்டு வாருங்கள். மன அமைதியும் உங்களுக்கு அனுகிரகமும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்குது, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.